ஒரு பெட்டி சாலையில் கிடந்தது, நடுச்சாலையில் கிடந்தது, மர்மமாக கிடந்தது. மர்ம பெட்டியை கேள்விப்பட்டு அரசு ஆணையிட்டது. ஆணைப்படி அந்த பெட்டி காவல் காக்கப்பட்டது. சாதாரண காவல் அல்ல அது, ஐந்தடுக்கு காவல். பெட்டியில் என்ன இருக்கிறது என்று ஊரே கேட்டது. காவல் கோட்டத்திலிருந்து எந்த பதிலும் வரவில்லை. திறந்து காட்டுங்கள் பார்த்துக் கொள்ளுகிறோம் என்று ஊரே கேட்டது. காவல் கோட்டத்திலிருந்து எந்த பதிலும் வரவில்லை. ஏன் என்று கேட்டால் அது அரச ரகசியமாம், ஊர் ரகசியமாம், அதை பற்றி யாரும் பேசக்கூடாது, கேட்கக்கூடாது என்று அரசாணையும் அடுத்து வந்தது. மக்களுக்கு ஒரே குழப்பம், பெட்டியில் என்ன இருக்கிறது? ஒன்றுமில்லை என்றால் திறந்து காட்ட வேண்டியதுதானே, ஏன் தயங்குகிறார்கள், ஏன் மறுக்கிறார்கள்? பொதுமக்களுக்கு குழப்பம் அதிகரிக்க அதிகரிக்க குசு குசு என்று பேச ஆரம்பித்தார்கள். பெட்டியில் தங்கம் என்றார்கள், பெட்டியில் பணம் என்றார்கள், பெட்டி காலி பெட்டி என்றார்கள். பெட்டியும் திறக்கப்படவில்லை, பேச்சும் நிற்கவில்லை. திடீரென வந்தார்கள் காவலர்கள். களம் இறங்கி இப்படி பேசியவர்களை எல்லாம் கைது செய்தார்கள். ஏன் என்று கேட்டதற்கு வதந்திகளை பரப்பியதால் கைது என்றார்கள். பூட்டி இருக்கும் பெட்டியில் இருப்பது என்னவென்று அனுமானிப்பது குற்றமா என்று கேட்டால், ஆம், அது ராஜ ரகசியம், ராஜ விஷயம், அனுமானிக்கும் உரிமை உங்களுக்கும் உண்டு, எங்களுக்கும் உண்டு. ஆனால் அதை வெளியே சொல்லும் உரிமை யாருக்கும் கிடையாது, அதுக்கு மட்டுமே உண்டு என்றார்கள் காவலர்கள். இவ்வாறு அந்த நாட்டில் மக்கள் அதிகாரம் அடமானமானது. பேசுபவர்கள் சிறையிலே அடைக்கப்பட்டார்கள். இப்படித்தான் ஜனநாயகமற்ற ஆட்சியிலே அவ்வப்போது நீதி, நேர்மை, நியாயம், கடமை, கண்ணியம் கட்டுப்பாடின்றி ஓடும், கரை புரண்டோடும். பொறுப்புகளை கடந்ததல்ல சுதந்திரம், பொறுப்புகளை ஏற்பதே சுதந்திரம். புரட்சி என்பது மனித குலத்தின் மறுக்கப்பட முடியாத உரிமை. சுதந்திரம் என்பது யாருக்கும் மறுக்கப்பட முடியாத பிறப்புரிமை. இது பகத்சிங். எவனொருவன் அறிவு பெட்டகத்தை திறந்து அறிவொளி வெளிச்சத்தில் அலசி ஆராய்ந்து பார்த்து ஒன்றை ஏற்கிறானோ அல்லது மறுக்கின்றானோ அவனே சுதந்திர மனிதன். இப்படி சொல்கிறார் அறிவர் அம்பேத்கர். சுதந்திர தாகம் தணிந்து விட்டாலும் அடிமை எண்ணங்களின் மேல் மோகம் அதிகரித்து கொண்டே வந்தால் மீண்டும் தாகம் எடுக்கப் போவது உறுதி. இப்படி ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார் சென்னை நிவாஸ் பிரபு சுதந்திரம் பற்றிய கவிதையாக தன்னுடைய வெப் பிளாக்கில். கொடுக்கப்பட்ட அரை வட்டத்தின் மதிப்பை கொண்டு பை ஆர் ஸ்கொயரால் பெருக்கினால் எந்த விடை வருகிறதோ அந்த இடம்தான் மாடு மேய்ந்த இடம் என்று குறிப்பிட்டு விடை எழுதுகையில் கேள்வி எழுப்புகிறது மனம். அவ்வளவுதானா மாட்டின் சுதந்திரம்?